Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Tiruvannamalai அண்ணாமலையார் கோயில் காசிக்கு நிகரான தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் விளங்குகிறது. பௌர்ணமி நாட்களில் Girivalam சென்றால் மகான்கள், சித்தர்கள் மற்றும் அருணாச்சலேஸ்வரரின் அருளாசி கிடைக்கும் என்பது பக்தர்களின் திடமான நம்பிக்கை. ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி Girivalam இன்று காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கியது. நாளை காலை ஏழு பத்தொன்பது மணிக்கு Girivalam முடிவடைகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் Girivalam சென்றனர். Tiruvannamalai அரசு கலைக்கல்லூரி முதல் செங்கம் சந்திப்பு சாலை வரை மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு கிரிவல பாதையில் உள்ள மின் விளக்குகள் கடந்த ஒரு வாரமாக சரியாக எரியவில்லை. இதனால் கிரிவல பாதை இருளில் மூழ்கி இருந்தது. இன்றும் மின் விளக்கு எரியவில்லை. கனமழையும் பெய்தது. பக்தர்கள் குடைப்பிடித்தபடியும் நனைந்தபடியும் Girivalam சென்றனர். ஏழு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து Arunachaleswarar உண்ணாமுலையம்மனை பயபக்தியுடன் வழிபட்டனர்.